வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சற்றுமுன் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ உயர்வு சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த அகவிலைப்படி உயர்வு வந்து எப்போது முதல் வழங்கப்படும், எவ்வளவு சதவீதம் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, அதே போல உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ள இந்த அகவிலைப்படியினுடைய நிலுவைத் தொகை எத்தனை மாதத்திற்கு வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி ஏஐசிபிஐ குறியீடு மூலம் கணக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஏஐசிபிஐ குறியீடு தொடர்ந்து உயர்ந்து வந்தால் அதனுடைய சராசரியை வைத்து அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படும். அரசு ஊழியர்களை பொறுத்தளவில் ஓர் ஆண்டுக்கு இரண்டு முறை அகவிலைப்படி என்பது உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தப் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி டிஏ என்பது ஒன்பது சதவீதம் உயர்வு செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதாவது இந்த அகவிலைப்படி உயர்வு என்பது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய சம்பள விகிதத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஒன்பது சதவீதம் உயர்த்தப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது குறித்து தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் தகுதியுள்ள அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஒன்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதம் வரையிலான அகவிலைப்படி நிலுவைத் தொகை என்பது மின்னணு தீர்வு சேவை மூலம் வழங்கப்படும். மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி விகிதம் அடிப்படை ஊதியம் அகவிலை ஊதியத்தில் இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு நான்கு சதவீதம் அகவிலைப்படி உயர்வு தொடர்பான அறிவிப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். அதன்படி அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு தற்போது வழங்கப்படும் அகவிலைப்படியை நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்க தமிழக அரசு சார்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தலுக்கு முன்பாக வெளியான இந்த அறிவிப்பின் காரணமாக அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். தற்போது மக்களவை தேர்தலுக்கு பின்பு இந்த அகவிலைப்படி உயர்வு என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த அகவிலைப்படி உயர்வு சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.